90களின் காலகட்டத்தில் துள்ளலுடன் வசீகரமான முகத்தை கொண்டு பல பெண்களை கிறங்கடித்தவர் நடிகர் prashanth. விஜய் மற்றும் அஜித்துக்கு முன்பு முன்னணி ஹீரோவாக இருந்த இவர் சில காரணங்களால் நடிப்பில் ஜொலிக்க முடியாமல் போய்விட்டார். இருந்தாலும் அவர் சினிமாவில் ஆக்டிவாக இருந்த காலத்திலேயே தனக்கான ஒரு சொந்த பிசினஸை ஆரம்பித்திருக்கிறார் prashanth அவர்கள். சென்னையை சுற்றியுள்ள மக்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே ஏதாவது ஒரு விழாக்கள் என்றாலே துணி எடுக்க விரும்புவது சென்னை தி நகரில் உள்ள கடைகளில்தான். எத்தனையோ நாட்கள் தி நகரை கடந்து வரும் நமக்கு அங்கு பிரசாந்துக்கு சொந்தமான கடை ஒன்று இருப்பது யாருக்குமே தெரியாது. தி நகரில் உள்ள சவுத் உஸ்மான் ரோட்டில் தான் பிரசாந்துக்கு சொந்தமான டவர் போன்று ஒன்று இருக்கிறது. prashanth gold tower என பெயரிடப்பட்டிருக்கும் அந்த கட்டிடம் முழுக்க நகை கடைகள் தான் இருக்கிறது. இந்தியாவில் இந்த கட்டிடம் தான் முதன்முறையாக நகை கடைகளுக்கு என்று தொடங்கப்பட்டது. அப்பொழுது தமிழ்நாட்டின் ஆளுநராக இருந்த சுர்ஜித் சிங் பர்னாலா இந்த கட்டிடத்தின் திறப்பு விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக சென்றிருக்கிறார். அதோடு மட்டுமில்லாமல் பிரசாந்துடன் கதாநாயகியாக நடித்த பல நடிகைகளும் இந்த கட்டிடத்தின் தொடக்க விழாவிற்கு சென்றிருக்கிறார்கள். இந்த கட்டிடம் அதிக வேலைப்பாடுகளுடன் 2011ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 1,60,000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த கட்டிடம் அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 10 தளங்களுடன் இந்த கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டும் இருக்கிறது. அத்தனை தளங்களும் நகை கடைகளுக்கு மட்டுமே வாடகை விடப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் பிரசாந்துக்கு மாதம் மட்டும் லட்சத்தில் வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.